ஹாய் வணக்கம், நான் Dayakarrajagopal. Hi my dear subscribers and hi my dear viewers. First of all என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இந்த வருஷம் வந்து எஸ்டிஏடியை சரியாக வந்து ஃபாலோ பண்ண முடியல. தகவல் மட்டும்தான், இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. எனக்கு நான் பின்னாடி எனக்கு நிறைய வேலைகள் வந்து நான் பிஸி ஆகிட்டேன். அதனால தான் நிறைய நாள் வீடியோஸ் போட முடியல. நாங்கள் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோஸில், நான் ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கேன், படங்கள்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த தடவை வந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். அந்த படத்தில் பிஸியாக இருக்கிறதுனால என்ன நிறைய என்னால் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியல. எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வர இருபத்தாறாம் தேதி, அதாவது சண்டே, வர சண்டே வந்து சேலமேண்டர் அப்படின்ற ஒரு படம் வந்து எங்கள் ஊரில் கோவில்பட்டியில் ஒரே ஒரு திரையரங்கில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அந்த படத்தோட போஸ்டர் தான் இது. அதுக்காக தான் வந்து இவ்வளோ நாள் என்னோடய மற்ற வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கிட்டேன். அண்டு ஸ்போர்ட்ஸ்லேயும் கொஞ்சம் வெளியில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அதிகப்படுத்த அதி அதிகமானதுனால என்னால் யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான். அண்டு நெக்ஸ்ட் டைம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஸ்டிஏடியை ஃபாலோ பண்ணுறதுக்கு பார்க்குறேன், மற்ற விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நான் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹோப் எல்லார்ட்டையும் என் நம்பர் இருக்கும்னு நினைக்கிறேன். என் நம்பர் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து நான் கொடுத்துருந்தேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ணிடுவேன். ஏதாவது நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த படம், அதாவது சாலமண்டர், இந்த போஸ்டரில் தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் நான். ஸோ தயா அப்படின்ற கேரக்டர் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். நிறைய இடங்கள்ல வந்து எங்கள் ஊரில் வந்து ப்ரொமோஷன் பண்ணோம். ஸோ இப்போ உங்கள் முன்னாடியும் இந்த படத்தை சப்மிட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றத நான் நினச்சேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே இந்த விஷயம் நான் பண்ணுற விஷயம் பிடிக்கும்னு நினச்சி தான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் லிங்க்கை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் ஃபுல்லாக தாடி வச்சுட்டு நான் வருவேன். ஸோ அந்த கேரக்டர் பேர் தயா தான். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ற ரிவ்யூ அந்த சேனலில் போட்டாலும் ஓகே, இல்லை நம்மளோட சேனலில் சொன்னால் ஓகே, இல்லை எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாலும் ஓகே தான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் வந்து ட்ரெய்லரை பாருங்கள். ட்ரெய்லர் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூ சொல்கிறேங்க. நான் மே இருபத்தி ஆறாம் தேதி தியேட்டரில் எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்தது, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி, கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் திரும்ப யூடியூப்பில் வந்து சொல்லுவேன், நம்மளோட சேனலில் வந்து சொல்லுவேன். நீங்கள் கேட்டுட்டு நீங்களும் யூடியூப்பில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். படத்தோட பேர் சாலமேண்டர். ஸோ என்னோட கேரக்டர் வந்து தயா அப்படின்ற கேரக்டர் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ thank you, bye bye. லிங்க்கில் உள்ளது படத்தை நம்மளோட ட்ரெய்லரை பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. Thank you, bye.